துரியோதனா, நமக்கு ஒருவன் கிடைத்து விட்டான், விடாதே.
இவன் தான் வில்லாளன். வில் என்ற சொல்லுக்கே ஒரு கர்ணன் தான் இனி.
யாரும் அவையடக்கமின்றி அவசரப்பட்டு துணுக்குத்தனம் பேச வேண்டாம்.
அர்ஜுனா, எனக்கு தெரிந்தவை இவைதான் என்று நினைத்து இருந்து விடாதே. இதனிலும் உனக்கு அதிகம் தெரியும் என்று நினைத்து இருமாந்து போகாதே. நான் தயார். உனக்கு துணிவிருந்தால் எடுவில்லை. இருவரில் ஒருவர், அவர் எவர் என்று பார்த்து விடலாம்.
ஆஹா, ஆண்மகன் இப்படி இருக்க வேண்டும். கர்ணா, வீண் பேச்சு செயலாகி விடாது. வீரம் இருந்தால் எடுவில்லை. எதற்கும் நானும் தயார்.
ஆ, அப்படி வா.
அர்ஜுனா, நில். நீ ஒரு சத்திரியன். உன்னை போட்டிக்கு அழைக்க ஒரு சத்திரியன் தான் தகுதி உடையவன். கர்ணா, நீ சத்திரியனா? பிறப்பால் உயர்ந்தவன், வீரத்திற்கென்று பிறந்தவன், அவனோடு பிறப்பறியாத தாழ்ந்தவன், வீரம் வந்துவிட்டதாக நினைப்பவன் நேருக்கு நேர் போட்டிக்கு அழைப்பதை நாங்கள் ஏற்க முடியாது.